தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேலூரில் மத்திய அமைச்சரிடம் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கோபி. கோபி, விவரங்கள்.
வணக்கம் பாலவேல். வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் பகுதியில் இன்று மத்திய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் வருகை புரிந்து விவசாயிகளிடமிருந்து ஆலோசனைகளை மேற்கொண்டார். அப்போது 11:30 மணிக்கு வர இருந்த மத்திய வேளாண் துறை அமைச்சர் காலதாமதமாக 1:30 மணிக்கு வருகை புரிந்ததை, காலதாமதமாக வருகை புரிந்ததை இதனால் விவசாயிகள் காக்க வைப்பதாகவும் உணவு வழங்கவில்லை எனவும் சில விவசாயிகள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்ததை தொடர்ந்து தற்போது நிகழ்ச்சி முடிந்து மத்திய அமைச்சர் செல்லும் போது விவசாயி ஒருவர் நேரடியாக அவரிடம் வந்து தற்போது நீங்கள் காலதாமதமாக வந்ததால் எங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டதாகவும் இதனால் வந்து உணவு வழங்கவில்லை எனவும் அவர்களிடம் முறையிட்ட போது அங்கு சுற்றி இருந்த பிஜேபி மற்ற விவசாயிகள் மற்றும் அவர்களிடம் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தற்போது அந்த விவசாயி வந்து எனக்கு உணவு வழங்கவில்லை என வந்து காலதாமதமாக வந்த மத்திய அமைச்சரால் தான் இந்த இவ்வளவும் அப்படின்னு மத்திய அமைச்சரால் தான் இந்த பிரச்சனை என்றும் அவர் வந்து அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது அந்த பிஜேபி கட்சியினரும் மற்றும் விவசாயிகளும் அவர்களிடம் வந்து நீ விவசாயியே இல்லை, நீ வந்து திமுகவின் கைக்கூலி எனவும் அவர்களை வந்து விரட்டி அடித்தனர். இதனால் அங்கு போலீசார் வந்து அவர்களை தடுத்து நிறுத்தி பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி கோபி.